அனைவருக்கும் வணக்கம். Tamil Nature Shanmugavel. குளிகை நேரத்தில் பரிகாரங்களை செய்யலாமா? அப்படி பரிகாரங்களை செய்யும் பொழுது அது பலிக்குதா? இதுதான் இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக். குளிகை நேரம் அப்படிங்கிறது ஒரு செயலை செய்த செயலை திரும்ப திரும்ப செய்ய வேண்டி வரும். 2 முறைக்கு மேல் செய்ய வேண்டி வரும். அப்ப திருமண முகூர்த்தங்கள், ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறது, இல்லை எந்த ஒரு பிரச்சனைக்கும் நீங்கள் பரிகாரம் செய்யும் பொழுது, அதற்கான வழிபாடுகளை செய்யும் பொழுது அதனுடைய காரிய சக்தி என்பது மிக குறைவாகவே உள்ளது. குளிகை நேரம் நம்முடைய பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கான பரிகாரங்களை செய்வதற்கு உகந்த நேரமா இல்லை அப்படிங்கிறதா உண்மை. எல்லாருமே நம்ம ஏதாவது ஒரு நேரத்துல போய் செஞ்சுட்டு நமக்கு பலன் சொன்ன பரிகாரங்களை பரிந்துரைத்த ஜோதிடரை, அந்த குறிப்பிட்ட ஒருவரை குற்றம் மட்டும்தான் சொல்றோம். வழி நடத்த வேண்டியவர்கள் சரியாக வழி நடத்த வேண்டும் அப்படின்னு ஒரு குறை இருக்கு. இப்ப எந்த ஒரு பரிகாரத்தையும் குளிகை நேரத்தில் செய்வதை தவிர்த்து விடுங்கள். அதனுடைய நாலேஜ் இல்லாம நீங்க போய் அதை செய்ய வேண்டாம். பரிகாரங்கள் நிறைய பேர் இது மாதிரி செஞ்சுட்டு அதை ரெண்டாவது முறை செஞ்சுதான் நடக்கும், இல்லைன்னா தொடர்ந்து அதுக்கு நீங்க ஒரு பரிகாரம் செய்ய வேண்டியிருக்கும். உதாரணமா ஒரு திருமணத்துக்கு போய் ஒரு பரிகாரம் செய்யறோம் அப்படின்னா குளிகை நேரத்துல திரும்ப திரும்ப அந்த பரிகாரத்தை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும், வேலை நடக்காது. இப்ப குளிகை நேரம் தினசரி வருது, அதை நீங்க கவனமா பயன்படுத்தணும். வழிபாடுகள்ல மற்ற விஷயங்கள்ல பயன்படுத்தலாம், நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். உங்களுக்கு ஒரு செயல் திரும்ப திரும்ப நடக்க வேண்டும் அப்படின்னா தாராளமா நீங்க அதில் செய்யலாம். அன்னையோட அந்த பிரச்சனை முடிஞ்சு போயிடணும் அப்படிங்கும்போது குளிகை நேரத்துல அந்த பிரச்சனைகளை செய்யக்கூடாது. நான் போய் கடனை கட்டுறேன், திரும்ப திரும்ப கட்டிக்கிட்டு தான் இருக்கணும். கடன் வாங்கினா வாங்கிட்டு தான் இருக்கணும். பரிகாரம் செஞ்சா திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். அதனாலதான் துக்க வீடுகள்ல அந்த டெத்தை எடுக்கிறதுக்கும் டைம் ஆகிறதுக்கு காரணம் அதுதான். குளிகை நேரத்துல எடுக்க மாட்டாங்க. இப்போ குளிகை நேரம் பரிகாரங்களுக்கு தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. நன்றி. நம்முடைய Tamil Nature யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவை வழங்கி வரும் அனைவருக்கும் மிக்க நன்றி. Thank you.